ஓகே, ரெடின்னா சொல்லுங்க. டைம் ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து கரூருக்கு நான் நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட அனைவரையும் நேரடியாக சந்திக்க இருக்கிறேன். தமிழக அரசியல் வரலாற்றில் இது மாதிரி ஒரு துயரமான சம்பவம், இவ்வளோ உயிர்கள் பலியான சம்பவம் இதுதான் முதல் முறை. எல்லா உயிரை இழந்திருக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு துயரான சம்பவம் இங்கே நடந்திருக்கு. அட்மிட் ஆயிருக்கிறவங்களையும் நேராக போய் பார்க்க போகிறோம். அதனால் இன்னைக்கு கரூருக்கு இப்போ நேரடியாக தேமுதிக சார்பாக செல்கிறேன். எது சொல்,
மேம், சரியான பாதுகாப்பு வழங்காததுனால தான் இந்த விபத்து.
நிச்சயமாக அது ஒரு குறுகலான பாதையாக தான் தெரியுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, அந்த இடம் வந்து அது இவ்வளோ பெரிய க்ரௌடுக்கு அந்த இடம் வந்து நிச்சயமாக பத்தாது. ஏன் அந்த மாதிரி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்தாங்க என்பதே ஒரு கேள்விக்குறி. அது மட்டும் கிடையாதுங்க, அவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளத்தில் போலீஸ் பாதுகாப்பு என்பது மிக மிக குறைவாக இருந்தது. கரூர் ஃபுல்லாக கரண்ட் வந்து ஷட் டவுன் பண்ணியிருந்தாங்க. ஆம்புலன்ஸ் வந்து அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் ஆம்புலன்ஸ் வந்த பிறகு தான் இவ்வளோ பிரச்சனையே ஆச்சு. இது எல்லாமே இருக்குங்க. ஆனால் இது வந்து இந்த மரணத்தின் மூலம் நம்ம வந்து அரசியல் பேசுவதை விட அந்த உயிரிழந்த அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தேமுதிக சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நான் நேரடியாக போகிறேன். அங்கே நேரடியாக மக்களையும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களையும் சந்திச்சுட்டு அங்கேயும் ப்ரெஸ் மீட் இருக்கும். என் கருத்துக்களை அங்கே சொல்கிறேன்.
மேடம், இதை விட அகலமான இடம், நல்ல பெரிய இடமா வந்து தவெக சார்பில் கேட்கப்பட்டது. ஆனா காவல்துறை சார்பில் இந்த இடம் தான் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அந்த இடம் திட்டமிட்டு கொடுக்கப்பட்டது.
அதாங்க இப்போ நான் நேராக அங்கே போகிறேங்க. மக்களையும் பாதிக்கப்பட்ட எல்லாரையுமே இப்போ நான் சந்திச்சுட்டு உண்மை நிலை என்னன்றதை நான் அங்கே ப்ரெஸ் மீட்டில் நிச்சயமாக உங்களுக்கு சொல்வேன். பட் இது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம். இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாதுன்றதை மட்டும் சொல்கிறேன். ஏன்னா நான் கேப்டன் கூடயே இருந்தவ, அவ 1990ல் எங்கள் கல்யாணம் ஆனதுலேருந்து எவ்வளோ பெரிய ஒரு க்ரௌடோடு தான் கேப்டன் கூட நான் போயிருக்கேன் எல்லா இடத்துக்கும். பட் இது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் மனசு கஷ்டமாக இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து இளைஞர்கள், பெண்கள் எல்லாம் இறந்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப ஒரு துயரமான ஒரு சம்பவம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. நிச்சயம் இது வந்து எல்லாருக்குமே ஒரு வேதனையான ஒரு மொமெண்ட். அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த நேரத்தில் வந்து விஜய் வந்து
நான்
நேற்றைக்கு இரவில் கரூரில் நடந்த சம்பவம் மிகவும் வருந்தத்தக்க சம்பவம். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கக்கூடாது. ஆனால் ஒரு சம்பவம் நடந்துவிட்டது. அதில் பல பேர் தங்களுடைய இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்திற்கும் அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு உடனடியாக தமிழக முதலமைச்சரிடத்தை தொடர்பு கொண்டு நிலைமையை கேட்டறிந்து தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்ற அதை சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் மத்திய உள்துறை அமைச்சகத்திலிருந்து இது சம்பவமாக ஒரு விளக்கம் கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த விளக்கம் எல்லாம் வந்த பிறகு அதை பற்றி நம்ம ஃபர்தராக சொல்லுவோம்.
சார், இந்த பரப்புரைக்கு வந்து
துயரம் நெஞ்சை பதற வைக்கிறது. உயிரிழந்தோர் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். உயிருக்கு போராடும் மற்றவர்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு உயர் சிகிச்சை அளிக்க வேண்டும். அனைத்து கட்டமைப்பு வசதிகளும் உள்ள மருத்துவமனைகளில் அவர்களை சேர்த்து தேவையான சிகிச்சையை அளிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா 10 லட்சமும், காயமடைந்தவர்களுக்கு தலா 1 லட்சமும் தமிழ்நாடு அரசு இழப்பீடாக அறிவித்திருக்கிறது. உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா 50 லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், காயமடைந்த அனைவருக்கும் சிகிச்சை பெற்று வரும் அனைவருக்கும் தலா 5 லட்சம் இழப்பீட்டுத் தொகையாக வழங்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன். இந்த பெரும் துயரத்திற்கு யார் பொறுப்பு என்பதை விட உயிருக்கு போராடுகிறவர்களை உடனடியாக காப்பாற்ற வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக அந்த பகுதிக்கு சென்று அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருப்பது நம் அனைவருக்கும் ஆறுதல் அளிக்கிறது. தமிழ்நாடு அரசு மேற்கொண்டிருக்கிற இந்த போர்க்கால நடவடிக்கை பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் அளிக்கக்கூடியதாக அமைந்திருப்பது வரவேற்புக்குரியது.
ஒரு அரசியல் கட்சி தலைவருங்கிறத தாண்டி ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனால பொதுமக்கள் நிறைய பேர் ஆர்வம் பார்க்க போறாங்க. பொதுமக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? கட்டுக்கடங்காத கூட்டம் இந்த சம்பவத்தோட காரணமா இருக்கு.
அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோருக்கும் கூட்டம் கூடுகிறது, லட்சக்கணக்கிலே கூடுகிறார்கள். ஆனால் இந்த கூட்டத்தில் அறுதி பெரும்பான்மையாக இளைஞர்கள் இருக்கிறார்கள். இளைஞர்கள் பாதுகாப்பு பற்றிய எந்த விழிப்புணர்வும் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். ஆர்வ மிகுதியால் அவர்கள் நெருக்கி அடித்து கொண்டு விஜய் இருக்கிற இடத்தை நோக்கி நகர்கிறார்கள். இதனால் ஏற்படுகிற நெரிசல் இந்த பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே இது போன்ற நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களின் பாதுகாப்பையும் கவனத்தில் கொண்டு அதற்கு ஏற்ப நேரம், இடம், உரையின் கால அளவு ஆகியவற்றை தீர்மானிக்க வேண்டும். ஒரு இடத்திற்கு செல்ல ஒரு மணி நேரம் தாமதமானால் மேலும் மேலும் அந்த இடத்தை நோக்கி மக்கள் கூடுகிற போது கடுமையான நெரிசலை அது இன்னும் உருவாக்கக்கூடியதாக அமைந்து விடுகிறது. எனவே தொடங்குகிற போதே உரிய நேரத்தில் தொடங்கினால் அடுத்தடுத்து திரண்டு வரக்கூடியவர்களை அந்த இடத்தில் குவிய விடாமல், ஒரே இடத்திலே குவிய விடாமல் தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடந்த 30 ஆண்டுகளில் இதுபோல லட்சக்கணக்கானவரை திரட்டி பேரணி நடத்தியிருக்கிறோம், மாநாடு நடத்தியிருக்கிறோம். நமக்குத்தான் தெரியும் எவ்வளவு மக்கள் வருகிறார்கள் என்று. காவல்துறையினருக்கு அது யூகத்தின் அடிப்படையிலே தீர்மானிக்க முடியாது. நாம் சொல்லுகிற அளவுக்கு ஏற்ப அவர்கள் இடத்தை ஒதுக்குவார்கள், பாதுகாப்பை தருவார்கள். இதுதான் கடந்த காலங்களில் நாம் அறிந்த ஒன்று. ஆகவே நம்மை நோக்கி வருகிறவர்கள் எத்தகைய சக்திகளாக இருக்கிறார்கள், எவ்வளவு துடிப்புள்ளவர்களாக இருக்கிறார்கள், எத்தனை லட்சம் பேர் இத்தனை மணி நேரத்தில் திரளுவார்கள், ஒரே இடத்தில் அவ்வளவு பேரை நீண்ட நேரம் தேங்க வைப்பது எவ்வளவு ஆபத்தானது, எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு ஒரு கட்சி தலைவர் அதற்கான செயல் திட்டங்களை வரையறுக்க வேண்டும் என்பதுதான் நான் கற்றுக்கொண்ட பாடம்.
சார், நேற்று
அரசுடைய நடவடிக்கை வந்து நேற்று இரவு வந்து முதலமைச்சர் வந்து போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள
இரவோடு இரவாக அவர் அங்கே போயிருப்பது மிகப்பெரிய அளவிலே ஆறுதலை அளிக்கிறது. அமைச்சர்கள் பலரும் அங்கே களத்தில் நிற்கிறார்கள், பாதிக்கப்பட்டோருக்கு ஆறுதல் வழங்குகிறார்கள். இந்த நடவடிக்கை பாராட்டுதலுக்குரியது.
நேற்று டிஜிபி சார் பேசும்பொழுது 10,000 பேர் கூடுவாங்கன்னு தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை விட கொஞ்சம் அதிகமாக கூடலாம் நாங்கள் எதிர்பார்த்தோம். 500 பேர் போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக விஜயுடைய இந்த பிரச்சாரத்துக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் மக்கள் வராங்க. அப்படி இருக்கும்போது 500 பேருங்கிறது சரியான ஒரு இதுவா, அது ஒரு பாதுகாப்பு குறைபாடு காவல்துறையில ஏற்பட்டது.
இப்போ ரொம்ப துயரத்தில் நாம் உறைந்து கிடக்கிற போது இவர்தான் காரணம் அவர்தான் காரணம் என்று குற்றம் சுமத்துவது, அந்த பாணியிலே பேசுவது என்பது ஏற்புடையதாக நான் கருதவில்லை. இதை விசாரிப்பதற்கு அருணா ஜெகதீசன் நீதியரசருடைய தலைமையிலே ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே என்ன பிரச்சனைகள், இந்த பாதிப்புக்கு பின்னணி காரணங்கள் என்ன என்பது குறித்து அந்த ஆணையம் விரிவாக விசாரணை நடத்தும் என்று நான் நம்புகிறேன். அந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு பின்வரும் காலங்களில் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்படாத வகையில் காவல்துறையினர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்கிற அடிப்படையில் தான் காவல்துறையினர் சில நிபந்தனைகளை நமக்கு வழங்குகிறார்கள். அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நாம் செயல்படுகிற போது ஓரளவுக்காவது பாதிப்புகள் நேராமல் தவிர்க்க முடியும். தொடக்கத்தில் நாங்களும் காவல்துறையினருக்கு எதிராக பேசியிருக்கிறோம். ஆனால் இது போன்ற பெரும் திரளை திரட்டுகிற போது காவல்துறையினருக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது கட்டாயமானது என்பதை உணர்ந்திருக்கிறோம். ஆகவே இதிலே பாதுகாப்பு வழங்குவதற்கு காவல்துறை தவறிவிட்டது என்று நாம் போகிற போக்கிலே சொல்லிவிட முடியாது.
சார், நேற்று என்ன இந்த சட்டமன்ற நடந்தது? நேற்று இரவோடு இரவாக தவெக தலைவர் சென்னை திரும்பி இருந்தாரு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்தி பல்வேறு கருத்துக்களை அவங்க முன்வைக்கிறாங்க.
வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு, முகநூலில் ட்விட்டரில் பதிவு செய்திருக்கிறார். அவர் மீண்டும் அந்த மக்களை சந்திக்க செல்வார் என்று நான் நம்புகிறேன்.
Thank you.
Thank you.